ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயா சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி. மார்கழி மாதத்தின் 13ஆம் நாளான 13வது பாசுரத்தை பற்றி நாம் இப்போது சேவிப்போம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தில் மூன்றாவது காட்சியில் மூன்றாவது பெண்ணை எழுப்புவதாக அமைந்துள்ளது. புல்லின் வாய்க்கீண்டானை, புல் என்பது இங்கு கொக்கை குறிப்பதாகும். புல்லின் வாய் கீண்டானை, கிருஷ்ண பகவான் கொக்கினுடைய வாயில் நுழைந்து அதன் வயிற்றில் நெருப்பை போன்ற வெப்பத்தை ஏற்படுத்தி வெளியே வரும்போது அதனுடைய வாயை இரண்டாக பிளந்து அதை அழித்தான். புல்லின் வாய் கீண்டானை பகாசுரன் என்ற அரக்கனை கம்சன் ஏவினான். அத்தகைய பகாசுரன் புல்லாக வந்து கிருஷ்ணனின் கைகளால் மடிந்தான். புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை, பொல்லா அரக்கனை என்று சொல்லும்போது அங்கு ராமபிரான் நம் கண் முன்னே தோன்றுகிறார். அரக்கன், அரக்கன் என்பது இங்கு ராவணனை குறிப்பதாகும். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, கொக்கு வடிவிலே வந்த பகாசுரனை வென்ற கிருஷ்ணனையும் ராவணேஸ்வரன் என்ற அரக்கனை கொன்ற ராமபிரானையின் கீர்த்தியையும் பாடி போய் நாங்கள் கிருஷ்ண பகவானையும் ராமபிரானையும் பற்றி ஒன்றாக பாடிக்கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். பிள்ளைகள் என்று இங்கு பாவை பெண்களை பற்றி, நோன்பு நோக்கக்கூடிய பெண்களை பற்றி குறிப்பிடப்படுகிறது. பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். எல்லா பெண்களும் பாவை களம் போவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி அப்படின்ற சுக்கிரனை குறிப்பதாகும். விடியற் காலையில் தோன்றும் வெள்ளி, வெள்ளி எழுந்திற்று, வியாழம் உறங்கிற்று. நேற்று முன்றைய நாள வியாழம் என்பது முன்றைய நாள் இரவு முடிந்து மறுநாளான வெள்ளி உதித்து விட்டது. அதனால் சீக்கிரமாக எழுந்திருக்க வேண்டும். புல்லும் சிலம்பினகான், ஏற்கனவே சொன்னதுதான். புல் என்பது இங்கு பறவைகளை குறிப்பதாகும். புல்லும் சிலம்பினகான், பறவைகளினுடைய கிரீச் கிரீச் என்ற ஒலி உன் காதில் கேட்கவில்லையா? போதரி கண்ணினாய், போது என்ற மலரினுள் வண்டு போல இருக்கும் கண்களை உடைய கரிய வண்டுகள் இருக்கும் கரிய விழியை உடையவளே எழுந்திராய், குள்ள குளிர குடைந்து நீராடாதே. நம்ம மார்கழி மாதத்தில் காலையில் 3 மணிக்கு போய் பச்சை தண்ணியில் குளினா உங்களால் முடியுமா? அப்படி குளித்தோமானால் நம்மளுடைய வாயெல்லாம் எப்படி இருக்கும்? குளிரினால் நடுங்கி கொண்டிருக்கும் இல்லையா? அதைத்தான் குள்ள குளிர குடைந்து நீராடாது, நீராடாதென நீராடாமல். அப்படி விடியற்காலையில் எழுந்து நோன்பு நோற்பதற்காக குளிர்ந்த நீரில் நீராடாமல் பள்ளி கிடத்தியோ, இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே பாவையே எழுந்திராய், இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே பாவாய் நீ நன்னாளால். இப்படிப்பட்ட நன்னாளில், நன்னாள் என்பது இங்கு ராமபிரானின் துதியையும் கிருஷ்ண பகவானின் துதியையும் பாடிக்கொண்டிருக்கும் இந்நன்னாளில் பாவை நோன்பு நோற்பதற்காக அனைவரும் ஒன்றாக கூடிவிட்டனர். நீங்கள் இன்னும் எழுந்திருக்காமல் இருக்கிறாயே, இந்த நன்னாளில் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாரே. கள்ளம் தவிர்த்து, கள்ளம் என்பது இங்கு மனதில் ஏற்படுகின்ற கள்ளம், உள்ளத்தில் இருக்கின்ற கள்ளத்தனத்தை எதனால் கள்ளம் தவிர்த்து என்று இங்கு ஆண்டாள் கூறுகிறார் என்றால், கள்ளம் அப்படின்று நீ மட்டும் கிருஷ்ண பகவானை கள்ளத்தனமாக தனியாக உள்ளே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயே, இக்கள்ளத்தனத்தை விடுத்து எல்லாரும் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று பின்னாளில் கூறப்படுகிறார். அதனால எல்லாரும் கலந்து நாம் அனைவரும் கிருஷ்ண பகவானை பாடி அவனுடைய நாமங்களை கூறி இப்பாவை நோன்பை நோற்போம் வாராய் அப்படின்னு அந்த பெண்ணை அழைப்பதாக ஆண்டாள் இவ்விளக்குரையில் குறிப்பிடுகிறார். இத்தகைய அருமையான பாசுரத்தை நாமும் இன்று சேவித்து நற்பலனை பெறுவோம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் காஞ்சிலதா பார்த்தசாரதி. அனைவருக்கும் நமஸ்காரம்.